மாண்மிக எதிர்கட்சி தலைவர்கள் மாண்முகப் பேரவைத் தலைவர்களே மதுரை மாவட்டம் மேலூர் அரிட்டாப்பட்டி நாயக்கர்பட்டி உள்ளிட்ட பல சுற்றுவட்டார கிராமங்களில் தங்ஷன் சுரங்கம் அமைப்பதற்கு மத்திய சுரங்கத்துறை உரிமை வழங்கியதால் அப்பகுதியில் பெரும் பதற்றம் நிலவுவதாகும் இதன் காரணமாக மாண்முக அவர்கள் மாண்பு பாரத பிரதமர்களுக்கு இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கடிதம் எழுதியதாகவும் இந்த அரசு அரசின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கிறது அக்கடிதத்தில் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மாண்பு நீர்வளத்துறை அமைச்சர் ஒரு கடிதம் எழுதியதாகும் அதற்கு மத்திய அரசிடமிருந்து ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்து இருபத்தி மூணு அன்று பதில் பெறப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்து இவ்விரு கடிதங்களில் உள்ள முழு விவரங்களும் தெரிவிக்கப்படவில்லை இது வரைக்கும் ரெண்டு கடிதமே தெரிவிக்கலை எங்களுக்கு கிடைத்த தகவல்படி மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் டெவலப்மெண்ட் அண்ட் ரெகுலேஷன் ஆக்ட் எம்எம்டிஆர் ஆக்ட் சுரங்கம் மற்றும் கனிமங்கள் வளர்ச்சி மற்றும் ஒழுங்குமுறை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு திருத்தச் சட்டம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் அமலுக்கு வந்துள்ளதாக மத்திய அரசு அனைத்து மாநில அரசுகளுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டு செப்டம்பர் மாதமே கடிதம் வெளியுள்ளதாக தெரிகிறது மேலும் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள இந்த திருத்தச் சட்டத்தில் பிளாட்டினம் டங்ஷன் போன்ற இருபது அறிவகை கனிமங்கள் கிரிட்டிக்கல் மினரல்ஸ் என்று அறிவித்து அவைகளில் ஏல முறைகளை மத்திய சுரங்கத்துறையே செயல்படுத்தும் என்றும் குறிப்பிட்டுள்ளதாக தெரிகிறது இதன் மூலம் மத்திய அரசு அதிமுக்கிய கனிமங்கள் பட்டியல் டங்ஷன் கொண்டு வரப்பட்டுள்ளதாக கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் எழுதிய கடிதத்தில் தெளிவாக குறிப்பிட்டிருப்பதாக தெரிய வருகிறது அப்படி எண்ணில் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மாண்பு நீர்வளத்துறை அமைச்சர்கள் மத்திய சிவனகத்துறைக்கு எழுதிய கடிதத்தில் இந்த அரசின் எதிர்ப்பை பதிவு செய்துள்ளார் என்பதை விரும்புகின்றேன் இந்த சட்ட திருத்தம் நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்படும் போது திராவிட முன்னேற்றக் கழகத்தைச் சேர்ந்த எம்பிக்கள் மற்றும் அதன் கூட்டணி கட்சியைச் சேர்ந்த எம்பிக்கள் முழு அளவில் அழுத்தம் கொடுத்து அங்கேயே சட்ட திருத்தத்தை தடை தடுத்து நிறுத்தியிருக்கலாம் அதை செய்ய இந்த அரசு தவறிவிட்டது எப்பொழுது பார்த்தாலும் நாங்கள் அதிகமான நாடாளுமழை கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லுகிறீர்கள் தமிழ்நாடு மக்கள் பாதிக்கக்கூடிய மத்திய அரசால் நிறைவேற்றப்படுகின்ற பொழுது அதை தடுத்து நிறுத்துகின்ற நிலையிலே நம்முடைய நாடாளுமன்ற விட்டு விட்டார்கள் பேரவைத் தலைவர் மத்திய அரசாங்கத்திலிருந்து இந்த திருத்த சட்ட முன்மொழிவு மாநிலங்களுக்கு அனுப்பப்பட்டு கருத்து கேட்கிற போது அப்போதே நம்முடைய தமிழ்நாடு அரசு அதற்கான எதிர்ப்பை அவர்களுக்கு திட்டவட்டமாக நாங்கள் தெரிவித்திருக்கிறோம் இந்த எதை நாங்கள் ஒத்துக்கொள்ள முடியாது காரணம் இது ஸ்டேட் அட்டானமிக்குள் நீங்கள் தலையிடுகிறீர்கள் ஒரு மாநில அரசு ஒப்புதல் இல்லாமல் ஸ்ட்ராட்டஜிக் அண்ட் கிரிட்டிக்கல் மினரல்ஸ் என்கின்ற போர்வையிலே நீங்கள் மத்திய ஒன்றிய அரசு நினைத்தால் எந்த இடத்திலும் போய் நீங்கள் இத்தகைய சுரங்க பணிகளை செய்து கொள்ளக்கூடிய அதிகாரத்தை நீங்கள் மேற்கொள்வதற்கு நிச்சயமாக தமிழ்நாடு ஒருபோதும் தன்னுடைய அனுமதியை வழங்காது என்று தமிழ்நாடு திட்டவட்டமாக தன்னுடைய எதிர்ப்பை அந்த சட்ட முன்வடிவிற்கு ஏற்கனவே தெரிவித்திருக்கிறது இருந்த போதிலும் ஒன்றிய அரசு அங்கே நாடாளுமன்றத்தை தனக்கு இருக்கக்கூடிய பெரும்பான்மையினுடைய அடிப்படையில் அவர்கள் அந்த சட்டத்தை அன்றைக்கு நிறைவேற்றி வந்து அந்த சட்டத்தை அவர்கள் நிறைவேற்றி சொல்லி இருக்கிறார்கள் சட்ட முன்வடிவிலேயே மிக கடுமையான எதிர்ப்பை திராவிட முன்னேற்ற மாண்பு முதலமைச்சரான தலைமையில் இருக்கிற அரசு ஏற்கனவே தெளிவாக தெரிவித்திருக்கிறது பல சட்டங்கள் பல சட்டங்கள் விவாதம் இல்லாமலே அங்கே வந்திருக்கு இது விவாதத்துக்கு வந்தாங்கிறதே பெரிய கேள்வி எதிர்ப்பு தெரிவிச்சு சொல்றீங்களா பேரவைத் தலைவர் அவர்களே இதே போலதான் மாண்பு அம்மாவுடைய அரசு பொழுது காவிரி நதிநீர் பிரச்சனை சம்பந்தமாக உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை அப்பொழுது இருந்த மத்திய அரசு நிறைவேற்ற காலம் செய்த காலதாமம் செய்த காரணத்தினால் அதை நிறைவேற்ற வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற முப்பத்தி ஏழு பேர் தொடர்ந்து இருபத்தி ரெண்டு நாட்கள் அவையை ஒத்தி வைக்கின்ற ஒரு சூழலை உருவாக்கணும் இப்படி மாநில உரிமை பரிபோகின்ற பொழுது தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமப்பள்ளிகள் அங்க தகுந்த அழுத்தத்தை கொடுத்துருக்குவானோ மெஜாஜிட்டிக்கு நிறைவேற்றப்பட்டாலோ இப்போது அந்த நம்ம சந்திக்கிறோம்ல பாதிக்கப்படுது தமிழ்நாடு மக்கள் தானே அதை நிறைவேற்ற வேண்டிய கடமை ஊட்டத்தில் இருக்கின்றது அதுக்கு தான் நாடான பொருள் தமிழ்நாட்டு மக்கள் தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சி வச்சிருக்காங்க ஆனால் சட்டம் நிறைவேற்றப்பட்ட விட்டது சட்டத்தின் அடிப்படையில் அவர்கள் அந்த சுரங்க தேலத்தை நடத்துகின்றார்கள் நான்கு முதலமைச்சர் அவர்கள் இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பாரத பிரதமருக்கு எழுதிய கடிதத்தில் இந்துஸ்தான் ஜிங் லிமிடெட் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட டங்ஷன் சுரங்க உரிமையை உடனடியாக ரத்து செய்துவிடவும் சம்பந்தப்பட்ட மாநில அரசின் அனுமதியின்றி சுரங்க உரிமை இலக்கத்தை மேற்கொள்ளக்கூடாது என்றும் வலியுறுத்தியுள்ளதாக அரசு அரசு செய்தி வெளியீட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது மேலும் அந்த செய்திக்குறிப்பிலேயே மாண்மிக நீர்வளத்துறை அமைச்சர்கள் கடந்த ஆண்டு அக்டோபர் மூணாம் தேதி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மத்திய அரசுக்கு கடிதம் ஒன்றை எழுதினதாகவும் அந்த கடிதத்திற்கு உடனடியாக ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்று பதிலளித்த மத்திய சுரங்கத்துறை மாநில அரசின் கோரிக்கையை நிராகரித்ததாகவும் தெரிய வருகிறது மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடிதமும் அதற்கு மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பதில் கடிதங்கள் வழங்கப்பட்டது அதன் முழு உரம் இதுவரைக்கும் தெரிவிக்கல தனி தீர்மானத்தில் நீ கொண்டு வரல மேலும் மத்திய அரசு இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி டங்ஷன் சுரங்க சுரங்கத்திற்கு ஒப்பந்த பள்ளி வெளியிட்ட பொழுது இந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் நிறுவனம் டங்ஷன் சுரங்க உரிமையை இறுதி செய்யப்பட்ட வரை அதாவது ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சுமார் பத்து மாதங்கள் இந்த அரசு அமைதியாக இருந்துள்ளது ஏன்னா பத்து மாத காலதான் இடைவெளி இருக்குது அப்பொழுதாவது தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கலாம் அது வரைக்கும் தெரிவிக்கவில்லை ஒப்பந்த புள்ளி கோருவதை கைவிடுங்கள் என்று மாநில அரசு மத்திய அரசை கோரவில்லை என்று மத்திய சுரங்கத்துறை தனது எக்ஸ்பலி பக்கத்தில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றது ஆகவே மாநில அரசு உரிய நேரத்தில் மத்திய அரசுக்கு தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்காத காரணத்தினால் இப்படிப்பட்ட நிலைமைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதாவது கடந்த ஓராண்டிற்கு முன்பே மத்திய அரசு மாநில அரசு கடிதம் எழுதியதாகும் மாநில அரசின் கோரிக்கையை மத்திய சுரங்கத்துறை நிராகரித்ததும் உள்ள செய்திகள் மதுரை மாவட்ட மக்களுடைய கவனத்திற்கு சென்றவுடன் அப்பகுதி மக்கள் ஆர்ப்பாட்டத்திலும் போராட்டத்திலும் இறங்கியதன் விளைவாகத்தான் மத்திய சுரங்க அமைச்சம் டங்ஷன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்த புள்ளி கோரி ஏலம் இறுதி செய்யப்பட்டு டங்ஷன் சுரங்க உரிமை வழங்கும் வரை அமைதியாக இருந்தது இந்த அரசு திமுக ஆட்சி அமைந்த பிறகு நிறைய இருக்குது சுருக்கமாக நான் சொல்லிடுறேன் கனிவு விலைத்தை வியாபார நோக்கி ஊக்கிக்கும் வகையில் இந்த அரசே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இயற்கை வளங்கள் துறை கொள்கை விளக்க குறிப்பில் பக்க எண் பதினேழில் மதுரை மாவட்டத்தில் டங்ஷன் அதிக அளவில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுகின்றது மதுரை மேலூர் அரிட்டாப்பட்டி நாய்க்கர்பட்டி உள்ளிட்ட பல சுற்றுவட்டார கிராமங்களில் டங்ஷன் சுரங்கம் அமைந்தால் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்பதை உணர்ந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் விழித்து கொண்டு அவர்கள் சாலை மறியல் போராட்டம் ஆர்ப்பாட்டம் போராட்டம் பட்டியலில் ஈடுபட்டவுடன் இந்த அரசு வேறு வழியின்றி முதலமைச்சர் அவர்கள் பாரத பிரதமர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளதாக தெரிகிறது மேலும் டென்ஷன் சுரமம் அமைக்கப்பட்டால் மேலுரை சுற்றியுள்ள கிராமங்களை கவட்டையம்பட்டி எட்டிமங்கலம் ஏ வள்ளாளப்பட்டி அரிட்டாப்பட்டி கிடாரிப்பட்டி மற்றும் நரசிங்கப்பட்டி ஆகிய கிராமங்கள் பாதிப்புள்ளாகும் என்றும் அரிட்டாப்பட்டி ஒரு பல்லுயிர் பெருக்க வரலாற்று தளம் என்றும் இது உடவரை கோயில்கள் சிற்பங்கள் சமண சின்னங்கள் தமிழ் பிராமி எழுத்துக்கள் மற்றும் பஞ்சபாண்டவர் கல் படுக்கைகள் உள்ளிட்ட தொல்பொருள் நினைவு சின்னங்கள் பிரபலமானது என்று குறிப்பிட்டு தற்போது பிரதமருக்கு கடிதம் எழுதியுள்ளதாக சுரங்க ஏலம் விடப்பட்டுகின்றது குறிப்பிட்டு தற்போது பிரதமருக்கு கடிதம் எழுதியுள்ளதை சுரங்க ஏலம் விட்டிருப்பதற்கு இந்த ஆண்டு பிப்ரவரி மாதமே எழுதியிருக்கலாம் இதை வந்து இப்போ பதிலாக ஆரம்ப காலகட்டத்திலே இந்த சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்த பள்ளி கோருகின்ற போதே இந்த விவரத்தை மத்திய அரசுக்கு எழுதப்பட்டிருந்தால் இந்த ஏலத்தை தடுத்து நிறுத்தியிருக்கலாம் இந்த டென்ஷன் சுரங்கத்தால் பாதிக்கப்படக்கூடிய வேலூரை சுற்றியுள்ள சுமார் இருபத்தி கிராமங்கள் நவம்பர் மாதம் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில்

தவறான செய்ய பதிவு செய்கிறீங்க அவர் என்ன கேட்குறாருன்னு கேட்டால் நீங்கள் கடிதம் எழுதுறீங்க அந்த கடிதத்தில் என்ன இருக்குன்னு சொல்லலை அவங்க என்ன செய்யுங்க அது தெரியல இது தெரியலன்னா நீங்களும் ஒரு முதலமைச்சர் இருந்தவர் இந்த மாதிரி ஒரு தீர்மானத்தை கொண்டு வரும்போது அந்த டாக்குமெண்ட்ஸ் பூரா அந்த தீர்மானத்தில் வராது உங்களுக்கு அது தேவை என்றால் நீங்கள் வேறு தனி தீர்மானம் போட்டோ அந்த அடிப்டர் கேட்கலாம் ஆக இவர் என்ன சொல்லுவாங்க தீர்மானத்தில்ன்னா மைய கருத்தை தான் சொல்லுவாங்க அவர் சொல்றாரு இங்கே வந்துட்டு நீங்கள் வைக்கல போ அப்படின்றாரு இந்த ஏல விடும் அதிகாரத்தை அவங்க அவங்க ஒரு மைனர் அண்ட் மினரல் டெவலப்மெண்ட் ரெகுலேஷன் ஆக்ட் அதுதான் எம்எம்டிஆர்ன்னு சொல்லுவாங்க அந்த ஆக்ட்ல ஒரு திருத்தத்தை அவங்களே பண்ணிட்டாங்க யாரையும் கேட்கல திருத்தத்தை பண்ணிட்டு என்ன செய்வாங்கன்னா அந்த கனிமத்தை தந்த ஏல வீடுகள் அதிகாரம் அது என்ன சொல்றாங்க ஏல வீடுகள் அதிகாரம் ஒன்றிய அரசுக்கு மட்டுமே உண்டு இதை விட அடுத்த சொல்றாங்க ஒன்றிய அரசால் தேர்வு செய்யப்படும் ஏலதாருக்கு சுரங்க குத்தகை வழங்கும் அதிகாரம் மட்டுமே மாநிலத்துக்கு உண்டு ஆக ஆண்டான் ஆண்டிமைக்கே விட்டப்பட்ட சவால் இது கனிமவனம் மட்டும் போல நம்முடைய மானமே இதுல போச்சு ஆக நான் ஏழை விட்டுடுவேன் ஏழை விட்டவனுக்கு இந்துஸ்தான் டைம்ஸ் சொல்லுவேன் அவனுக்கு நீ மரியாதையா அவனுக்கு கொடுன்னு கொடுக்கு என்ன எஜமானா மத்திய சர்க்கார் மாநில சர்க்கார் ஏவல் அவனுக்கு கட்டி நிக்க வேலைக்காரனா அந்த அதிகாரத்தோடு போட்டுருக்காங்க இந்த சட்டம் தெரிவிச்ச உடனே நான் மூணு பத்து ரெண்டாயிரத்தி மூணு அன்று ஒன்றிய சுரங்க அமைச்சருக்கு உடனே கருதி எழுதின விவரமாக எழுதினீங்களா கேட்குறீங்களா விவரமாக நில உரிமைகள் மாநில அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளதால் வி ஆர் ஓனர் ஆப் திஸ் லேண்ட் மேற்படி சட்ட திருத்தம் மாநில அரசின் உரிமைகளை பறிப்பது போல் ஆகிறது இதை விட என்ன சொல்றது எனவே முக்கியத்துவம் மற்றும் அதிமுக்கியத்துவம் வாய்ந்த கனிமங்களை கிரிட்டிக்கல் அண்ட் ஸ்ட்ராட்டஜிக் மினரல்ஸ் சுரங்க குத்தகை அனுமதி வழங்கும் அதிகாரத்தை மாநில அரசுக்கே அளிக்கபடி கேட்டுக்கொள்கிறேன் இதுக்கு மேல் என்ன சொல்றது ஒரு மரியாதையாக தான் மரியாதை சொல்ல முடியும் அடுத்து நீங்க சொல்றீங்க என்ன செய்யறீங்கன்னு இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் அவங்க திருப்பி சொன்னதுக்கு அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்க எங்களுக்கு தான் அதிகாரம் உண்டு நீங்கள் எல்லாம் எங்களுக்கு ஒத்துழைங்க அப்படின்னு கேட்டு விட்டுட்டாங்க உடனே அதுக்காக ஒரு இந்த இவர் மற்ற புத்தகை பார்க்குறதா நிலைமை இப்படி இருக்கும்போது சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கம் இதை இன்னொன்று பார்க்கணும் நாம் சொல்றது தப்பாக ரைட்டான்னு மினரல் எக்ஸ்ப்ளோரேஷன் கார்பரேஷன் லிமிடெட் அவங்க நம்மளை கேட்டாங்க என்ன பாதிப்புன்னு புள்ளி விவரங்களை தெரிவிக்கும் இந்த பகுதியில் அரிதாப்பட்டி கிராமத்தில் சாரி நிலமும் மீனாட்சிபுரம் கிராமத்தில் எட்டு நிலமும் பல்லுயிர் வரையறுக்கப்பட்டுள்ள என்ற விவரத்தை புள்ளியல் மற்றும் சுரங்கத்துறை ஆணையாளர் அவர்களுக்கு நாங்கள் ஆணையாளர்களுக்கு இவங்களுக்கு அருகே மினரல் எக்ஸ்பர்டர்கள் அடித்தோம் எங்க நம்ம தப்பான்னு கேட்டாங்க அதை பிறகு அதுக்கு அது கூட தள்ளிட்டவங்க நாய்க்கம்பட்டியில் இருபத்தி நாலு ரெண்டு அறுபத்தஞ்சு ஒன்றியத்தில் ஏலம் விட்டுட்டாங்க விட்டுட்டு சொல்கிறாங்க இந்துஸ்தான் கிரிமினல் தகுதியான ஏலமாக கருதி இருக்கிறோம் அரசு அறிவிச்சிருச்சு சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் கொடுன்னு கேட்டாங்க அந்த நேரத்தில் தான் அந்த சுற்றுச்சூழல் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்க உறுப்பினரான சார் முகிலன் அவர்கள் சில நாய்க்கம்பட்டி பகுதியில் சங்சன் தன்மை உரிமை வழங்குவதை எதிர்த்து அதுக்கு மேலே கொண்டு போய் ஒரு தீர்மானத்தை அவருக்கு கூட கொடுத்தாரு இவ்வளவு நடந்து முடியலை அப்போவும் கேட்கலைன்றதுக்கு அப்புறம் தான் நம்முடைய முதலமைச்சர்கள் நான் முதல் பிரதமருக்கே ஒரு கடிதத்தை அற்புதமாக எழுதினார் சுரங்க டங்ஷனத்தை கைவிடவே ஒன்றிய சுரங்க அமைச்சருக்கு அறிவுறுத்துமாறு ஒன்றிய நான் அந்த அமைச்சருக்கு எழுதினே தலைவர் என்ன எழுதுகிறார் முதல்வர் பிரதமர் கடிதத்தில் இந்த பகுதியிலே டங்ஷன சுரங்கத்தை திட்டத்தை கைவிட ஒன்றிய சுரங்க அமைச்சருக்கு அறிவுறுத்துமாறு மாண்பு மிக தமிழக முதல்வர் தனது இருபத்தி எட்டு பதினொன்னு இரண்டாயிரத்தி கடிதத்தில் குறிப்பிட்டு பிரதமருக்கு வழிகிறார் பிரதமரும் பேசாமிட்டார் ஏ இந்துஸ்தான் பேசாமதா ஆகியனால நாங்கள் எல்லாத்தையும் செய்யாமல் நாங்கள் செய்திருவோம் நீங்களே என்ன பேசுறீங்க தெரிய வருகிறது தெரிய வருகிறது ஏன்னா உங்களுக்கு மெச்சினருக்கு தப்பா நான் சொல்லல நீங்கள் முகாமைச்சர் வந்து நிர்வாகத்தில் அப்படிதானே இருக்கும் ஒரு தீர்மானத்தை போடுவோம் அவ்வளோதான் மாண்புக எதிர்கட்சி தலைவர் அவர் மாண்புக பேரவைத் தலைவர்ல ஒரு மூத்த உறுப்பினர் தன்னுடைய பேச்சில் நிறைய சச்சுன்னு சொல்கிறார் நாங்கள் கேட்குறதே நீங்கள் கடிதம் எழுதிருக்கிறீங்க என்ன ஊருன்னு எங்களுக்கு எப்படி தெரியும் நீ சொன்னால் தானே இப்பதான் நீ சொல்லி சொல்லியிருக்கிறீங்க அதனால் தான் தெரிய வரியிதுன்னு நான் சொல்றேன் இதை நீ கிண்டில் அடிச்சு மீருமா நான் என் உயிர்மா அது வருது இப்போதான் கடிதம் ஏன் கடிதம்

ஒரு அரசு இன்னொரு அரசு கருது சீஃப் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் கருதுறாரு அது உங்களுக்கு என்ன சார் நியாயமா இருக்கு நீங்க ஒண்ணு கேக்குற சார் இது ஆதரிக்கா எதிர்க்குங்களா புரியுங்க சார் முடிச்சுடலாம்